Hey, welcome back Sarakku Rail Passengers. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. அப்படியே சப்ஸ்கிரைப் அண்ட் நோட்டிஃபிகேஷனும் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப யங் அண்ட் சாமிங்கான டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பிங்க் ஷேட் இருக்கிற லைட்ஸ்லாம் வந்து வச்சுருக்கேன். என்ன டாபிக்னா modern relationship terms and names used in 2024. இந்த காலகட்டத்தில் பசங்க என்ன டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க ரிலேஷன்ஷிப்புக்கு, அதாவது நிபந்தனைக்கு உட்பட்ட உறவுகளும் அதன் பெயர்களும், அதை பற்றி தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். 15 to 20 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த ரிலேஷன்ஷிப்க்கும் இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. It's more like evolved. First of all relationship understand பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த மாடர்ன் ரிலேஷன்ஷிப்க்கு புது புது பேர் வச்சு இன்னும் அந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆகிட்டே போகிறாங்களோன்னு நினைக்கிறேன். இந்த நேம்ஸ் அண்ட் டேர்ம்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா சொல்கிறேன், கவனமாக கேளுங்க, சேவ் கூட பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா பாக்கெட்டிங் ஆர் ஸ்டாஷிங் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கேர்விங்கா, ஆர்பிட்டிங்கா, ஜாம்பிங்கா, பேய் படம் மாதிரி இருக்குது, Cuffing season ஆ, Benching ஆ, Cushioning ஆ, Love bombing ஆ, Micro-cheating ஆ, இது என்னது புதுசாக இருக்குது. கடைசியாக ஒன்று சொல்கிறாங்க, அதுதான் டெக்ஸல்டேஷன்ஷிப்பாக. எப்பா இந்த பேர்லாம் கேட்கும் போது குழப்பமாகவும் தலையும் சுற்றுது. எனக்கே பார்த்தோன்னா ஒரு 20 வருஷம் அப்புறம் பிறந்திருக்கணுமோன்னு தோணுது. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயமும் சரி, இதுக்கு மேலே சொல்ல போகிற விஷயமே சரி, எந்த ஜெண்டரையுமே வந்து பின் பாயிண்ட் பண்ணி நான் சொல்லலை. யார் மனதையும் புண்படுத்தணுன்ற நோக்கம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு காமன் டாபிக். இதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு தான் நினச்சினே தவிர வேற எந்த நோக்கமும் இல்லை. ஏன்னா நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ரிலேஷன்ஷிப்பும் நிறைய எவால்வ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த 10 நேம்ஸுமே ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணால் பொழுது விடிஞ்சிடும். அதனால யங்ஸ்டர் யூஸ் பண்ற ஒரு 5 மட்டும், ஃபெமிலியரான ஒரு 5 மட்டும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போற ரிலேஷன்ஷிப் டேர்ம்ஸ் எல்லாமே வந்து இப்போ தான் ஏதோ புதுசாக உலகத்தில் நடக்கிற மாதிரி பில்டப் கொடுக்குறாங்க மற்றவங்க எல்லாமே. ஆனால் அது கிடையவே கிடையாது. இது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு நேம் மட்டும் வச்சிருக்காங்க தவிர வேற எந்த மாற்றமும் இல்லை. எல்லா ரிலேஷன்ஷிப் டேர்ம்ஸுமே வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன். அதில் ஃபர்ஸ்ட் வரது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கெட்டிங் அப்படின்னா ஸ்டாஷிங் சொல்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த ஆணும் பொண்ணும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை இந்த பூலோகத்தில் யாருக்குமே தெரியாமல் பார்த்துப்பாங்க. முக்கியமாக அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு. இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு பாக்கெட்டிங்னு சொல்கிறாங்க. இது ஜென்ரலாக எல்லாமே காலங்காலமாக நடந்திருக்கிற விஷயம் தானே. அடுத்து வர ரிலேஷன்ஷிப் என்னன்னா பிரெட் க்ரம்மிங். அதாவது வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம் அவன், அது பார்த்துருப்பீங்க. அதே ரிலேஷன்ஷிப் தான் பிரெட் க்ரம்மிங். என்னன்னா அவங்க வந்து ப்ராமிஸை அள்ளி வீசுவாங்க, ஆனால் ஒன்று கூட உருப்படியாக செஞ்சு முடிக்க மாட்டாங்க. அதுக்கு தான் பிரெட் க்ரம்மிங். ஒரு பாப்புலர் இங்கிலீஷ் சேயிங்கில் சொல்லுவாங்க, don't get the crumbs, go get the bread. அதாவது ஒரு பிரெட்டுக்கு மேலே இருக்கிற தூள்லாம் கீழே விழுது இல்லையா, அந்த தூளுக்கு ஆசைப்பட்டு அதை எடுக்க நினைக்காதீங்க, அந்த பிரெட்டையே எடுக்க நினைங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது ghosting relationship. இது வந்து ஒரு ஹாலிவுட் படமோ இல்லை ஒரு வீடியோ கேமோ இல்லை, இதுவும் ஒரு ரிலேஷன்ஷிப் தான். என்னென்னா நல்லா கடலை போடுவாங்க, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. ஏதோ ஒரு சர்க்கம்டன்ஸ்னால, ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் அதை வந்து பிரேக் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த சுச்சுவேஷனை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது, ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க முடியாது ஒருத்தர் ஒருத்தர். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லாம கொள்ளாமல் எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் எந்த மெசேஜும் இருக்காது, எந்த டெக்ஸ்ட்டும் இருக்காது, எந்த கம்யூனிகேஷனும் இருக்காது, ஃபுல் பிரேக்கப் தான். எங்கே போனாங்கன்னே தெரியாது. இதுக்கு தான் கோஸ்டிங் ரிலேஷன்ஷிப்னு சொல்கிறானுங்க. அடுத்து வர ரிலேஷன்ஷிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிட்டிங். பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனும் சுற்றி வருகுதுன்னு சொல்கிற மாதிரி இந்த கோஸ்டிங் ரிலேஷன்ஷிப்லேருந்து அப்ரப்டாக வெளியில் எஸ்கேப் ஆகி ஓடுனாங்க பார்த்தீங்களா, கம்யூனிகேஷனே டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு இவங்க திரும்ப ரீஎன்ட்ரி கொடுக்கலாமான்னு ட்ரை பண்ணுவாங்க. எக்ஸ்போர்ட்டை ஒவ்வொரு சோஷியல் மீடியா போஸ்ட்டுக்கும் ரீல்ஸுக்கும் கமெண்ட்டும் லைக்ஸும் வாரி வழங்கி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு பேர் தான் ஆர்பிட்டிங். ஏற்கனவே நிறையா ரிலேஷன்ஷிப் டேர்ம்ஸ் பார்த்தாச்சு. இப்போ கடைசியாக நான் சொல்ல போகிற டேர்ம் வந்து Textlationship. அதாவது இதயம் படத்தில் முரளி ஹீரோயினை தூரத்துலேருந்தே லவ் பண்ண மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ரெண்டு பேரும் டெக்ஸ்ட்லேயே மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. அந்த ஃபேஸை தாண்டி அடுத்த ஃபேஸுக்கு போகவே மாட்டாங்க, போகிறதுக்கும் பயப்படுவாங்க. இவங்களும் கிட்டத்தட்ட ஒரு மாடர்ன் முரளி. ஒரு சிலர் கமிட்மெண்ட்டு தன்னோட மென்டல் ஹெல்த்தை பாதிச்சிடுமோன்னு சொல்லிட்டு அங்கேயே ஸ்டாப் பண்ணுறாங்க. இன்னும் சிலர் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போய் அதை மேரேஜ் வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மூணே ஸ்டேஜ் தான். ஒன்று ஃப்ரெண்டு, லவ், மேரேஜ், இந்த மூணு தான் இருந்தது. இப்போ இந்த மூணுத்துக்கு நடுவில் 30 ஸ்டேஜ் கிரியேட் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இது வந்து நல்லதுன்னு சொல்லலை, கெட்டதுன்னு சொல்லலை. அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயமும் ஆட்டோமேட்டிக்காக எவால்வ் ஆகிட்டு தான் போகும். அதை நம்ம அக்செப்ட் பண்ணிவிட்டு லைஃப்பை மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு பெருசாக நாலேஜை வளர்த்துட்டு உங்களால் ராக்கெட்லாம் விட முடியாது. பட் உங்களை சுற்றி இந்த சமுதாயத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோனால் உங்களுக்கு புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியுதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் மட்டும் தெரிஞ்சிக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sarakku Rail YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் அமைக்கி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்த வீடியோ உங்களை குயிக்காக வந்து சேரும். அப்போ நான் வரட்டா.